கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பொருளாசையை விலக்கி வாழுங்கள். எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். பொருளாசையை விலக்கி வாழுங்கள், உள்ளதே போதும் என்றிருங்கள். ஏனெனில் நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன், உன்னை விட்டு விலக மாட்டேன் என்று கடவுள் கூறியிருக்கிறார். பிரியமானவர்களே, நம்மிடம் உள்ளதே போதும் என்றிருங்கள். ஏனெனில் ஆசையே பலவிதமான துன்பத்திற்கு காரணம். பொருளாசையை விலக்கி வாழுங்கள். நம்மிடம் உள்ளதே போதும் என்ற மனநிறைவோடு வாழும்போது இறைவன் நமக்கு தேவையானதை தேவையான வேளையில் தருவார். நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன், உன்னை விட்டு விலக மாட்டேன் என்று கூறுகிறார். அவர் நம்மை எந்த தேவையிலும் எந்த சூழ்நிலையிலும் கைவிடவே மாட்டார். ஆனால் நாம் தேவைக்கு அதிகமாக ஆடம்பரத்திற்காக, வசதிக்காக தவறான வழிகளை தேர்ந்தெடுத்தால் இறைவனின் கரம் நமக்கு உதவாது. அது இறைவனுக்கு உகந்த வாழ்வாகவும் இருக்காது. இறைவன் நமக்கு எந்த அளவு ஆசிர்வாதம் கொடுத்திருக்கிறாரோ அதை கொண்டே நாம் மனநிறைவோடு வாழும்போது அவர் நம் தேவையை உணர்ந்து ஏற்ற காலங்களில் நமக்கு தேவையானதை தருவார். அவர் நம் ஒவ்வொருவரையும் தம் உள்ளங்கையிலே வரைந்து வைத்திருக்கிறார். நம்மை ஏற்ற காலத்திலே ஆசீர்வதித்து உயர்த்துவார். அன்பு இறைவா, நாங்கள் தேவையற்ற பொருட்கள் மீது, ஆடம்பரங்களின் மீது நாட்டம் கொள்ளாமல் உள்ளதே போதும் என்ற மனநிறைவோடு வாழ கிருபை தாரும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.